ஏழைய கருவாய பார்த்து பத்திரமா இரு. தக்காளி விலை அதிகமா இருக்கு. தக்காளிய பிசுக்கி ரசம் வச்சிட போறாங்க. ரசம் வச்சிருவானா? இல்ல, என் தக்காளி எல்லாம் பத்திரமா தான் இருக்கு. உன் தக்காளி முத பொத்தி வையில. கீழ் வீட்டுக்காரனுக்கு ரசத்துக்கு தக்காளின்னு அத்து எடுத்துட்டு போயிட போறான். தக்காளியை பிசுக்குவானா? பிசுக்கு வர சொல்ல, தூக்கி அவன் வாயிலே வச்சிருந்தேன் தக்காளிய. தக்காளி சின்ன வெங்காயம் விலை குறைய நம்ம கருவாயனை கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கோவணத்தோட கழுத மேல ஊர் சுத்த வைக்க போறோம். ஊர் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் பாதுகாப்பா வீட்டுக்குள்ளே இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கரும்புள்ளி செம்புள்ளி குத்த போறியா? இல்ல, நீ தக்காளி பழம் சின்ன வெங்காயம் வாங்கி திங்க முடியாம எதுக்குல பூமிக்கு பாரமா இருக்க? ஆ? நீ நாட்டுக்கிட்டு சாவுல, இல்ல பால்டல வாங்கி குடிச்சு சாவுல, வாங்கி திங்க முடியாத பயல. அது என்ன கோவணத்தோட பார்க்க அவ்வளோ ஆர்வப்படுதான் இவன். இவன் கோவணத்தோட பார்க்க அவ்வளோ ஆர்வப்படுதான். வாழ, அவனுக்கு நேரில் எனக்கு எல்லாத்தையும் அவுத்து காட்டுதேன் வா. இல்லை காமெடி, நீங்கள் எழுத எழுத்தெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு இப்போ 2 நாள் இருக்க கோவத்துக்கு எவன் கையில் கிடப்பான் மண்டையை உடைக்கலான்ட்டு இருக்கேன். அவ்வளோ பேரும் அமுக்கிக்கிட்டு இருந்துரு. ஆமாம், கரும்புலி செம்புலி குத்துவான். நம்ம உன் சாமானில் குத்து கரும்புலி செம்புலியை, அல்ல உன் வாயில குத்து. கருவாயா, உன்னோட சின்ன வெங்காயத்தை கலத்தி என்கிட்ட தா. சின்ன வெங்காயம் வேணுமா? ஏன் சின்ன வெங்காயத்தை கலத்தி உன்கிட்ட தந்துட்டு நான் எங்களை போட்ட சின்ன வெங்காயத்துக்கு நான் யார் இதெல்லாம் கலத்தணும்? வாய்க்கில் வச்சு திணிச்சிருவேன் சின்ன வெங்காயத்தை. சின்ன வெங்காயத்தை கொடு, தக்காளியை கொடு, உருளைக்கிழங்கு கொடு, கொட்டையை கொடு, கோழி குண்டை கொடுன்னுக்கிட்டு. மொதல் உன் கோழி குண்டை பத்திரமா வையில. நாய் கவ்வி சப்பிக்கிட்டு போயிற போகுது, சப்பிக்கிட்டு. பேரளவு சொல்ல முடியுதா? ஒரு இலவு பேரையும் சொல்ல தெரியல இலவு ஒருத்தவனுக்கு. சனிய மாதிரி தொத்திக்கிட்டு பின்னாடியே வரானுங்க, சின்ன வெங்காயத்தை கொடு சப்பி கொடுன்னுக்கிட்டு. ஏல, நான் சென்னைக்கு பிட்டு படம் நடிக்க தான் போனேன். பிட்டு படம் நடிக்க தான் போனேன். பிட்டு படம் தான் நடிச்சிட்டு வந்தேன். நீ வேணா வாழ, நம்ம ரெண்டு பேரும் நல்லா அவுத்து போட்டு நான் நல்லா செய்தேன். உனக்கு குத்து குத்துன்னு குத்துதேன். அதை அப்படியே வீடியோ எடுத்து போடு. ஆறுதல். சென்னை சென்று பிட்டுப்படம் நடித்து விட்டு சொந்த ஊருக்கு திரும்பும் பிட்டுப்பட நாயகன் கணேசன் வருக வருக. இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள் குஞ்சுகள். குஞ்சுகளா? குஞ்ச நறுக்கி புடுவேன். ஆமா, இந்த கத்தரிக்காய் நறுக்கிற மாதிரி நறுக்கி புடுவேன். ஆறு தெரியுமா? ஃபுல்லா பிட்டு படம் பார்க்குற யாவத்துல தான் அலைய வேண்டியது. என்னல குஞ்சு? அதான் செத்து போன குஞ்சு தானே வச்சிருக்க. பிறகு ஏன் உனக்கு பிட்டு படம் ஞாபகம் வருது? நல்லா விடிய விடிய பிட்டு படத்தை பார்க்க வேண்டியது, பார்த்துட்டு நல்லா செய்ய வேண்டியது, செஞ்சுட்டு ஒன்றும் இல்லாமல் வெங்க பையில இருக்க வேண்டியது. அதான் உன் குஞ்சில மாடு மிதிச்சிட்ட. பிறகு உனக்கு எதுக்குல பிட்டு படம்? உனக்கு எதுக்குல பிட்டு படம்? வாய்க்கில் விட்டு ஓட்டி விடுவேன், ஓட்டி. பேக்கலான்னு பிள்ளை. இல்லை, பேப்பர் அடி 92. ரொம்ப காஞ்சி போய் கிடக்கல நீ, ரொம்ப காஞ்சி போய் கிடக்க. இல்லை லெமன் சோடா, உன் கோழி குஞ்ச பிசுக்கி விடுவோம்ல, பிசுக்கி விடுவேன். அந்த காட்டு பன்னியோட வச்சு வீடியோ போடாதன்னு நான் இப்போ தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த முண்டையோட வீடியோ போட்டு வச்சிருக்கேன் யூடியூப்ல. எங்க ஊர்க்காரமெல்லாம் பார்த்துட்டு வந்து எனக்கு போன் போட்டு என் மூஞ்சில காரி துப்புதானுங்களே. போன் போட்டு உயிர் எடுக்கானுங்க. உனக்கு சும்மா இருக்க முடியல. நீ வேணா கூட்டிட்டு போல அவளை வச்சு இல ஒழியில ஏம்ல என் தலையில கட்டி அழுவுதிய? சனிய மாதிரி வந்து சேருதிய அந்த முண்டைய காட்டு பன்னியை வச்சு. ஏல மூடிக்கிட்டு இருக்கல, குஞ்சாமையா அத்துருவேன் அத்து.